தேவனுடைய மகத்தான கிருபையினால் சரித்திரம் பெற்ற ஒரு பெரிய கான்ஃபரன்ஸை நாங்கள் கேஜிஎஃப் வைக்க இருக்கின்றோம். ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு அசம்பிளிஸ் ஆஃப் காட் ஸ்தாபனம் கர்நாடகா கோவாவில் இருந்து எல்லா பாஸ்டர்ஸும் அங்கு Reverend A John Calvary Assemblies of God சர்ச்சில் வைத்து இந்த மகா பெரிய கான்ஃபரன்ஸை நாங்கள் நடத்த போகிறோம். எனக்கு கேஜிஎஃப் பட்டணம் மிகவும் ஒரு விரும்பின பட்டணம். நான் எப்பொழுதும் என்னுடைய உபவாச ஜெப நாட்களில் கேஜிஎஃப் ஆண்டவர் திரும்பவும் கட்டி எழுப்பி கேஜிஎஃப் மக்கள் முழுவதும் ஆசீர்வதிக்கப்பட நான் எப்பொழுதும் ஜெபித்துக் கொண்டிருப்பேன். எல்லா Assemblies of God credential workers எல்லாரும் ஒன்றாக கூடி வாருங்கள். நாங்கள் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம். ஆமென்.
எங்களுக்கு காசு வருது, எங்களுக்கு உதவி பண்றாங்க, நாங்க போடுறோம். அது சத்தியமா தான் பின்ஷனே ரெடி பண்ணாங்க இல்லையா? இப்பவும் அவங்க தான் செய்யறாங்க. அதனால செய்ய போட வேண்டியதுதான். எல்லா குடும்பத்தாரும் எல்லாருமே போடுறோம், காங்கிரஸ் தான் போடுறோம். எல்லாருக்கும் அதே தான், எல்லாம் காங்கிரஸ் தான்.
வருஷம் ஆனா அவருக்கு போடுறது நான் போடலப்பா. இத்தனை வருஷம் இந்த கேஜிஎஃப்ல இந்த இருதயபுரத்துல ஒரு மாற்றமும் இருந்தது இல்ல.
ஆ, இப்ப எல்லாமே நல்லா தான் இருக்குது.
இப்போ ரூபா மேடம் வந்துதான் எங்க இருதயபுரமே இம்ப்ரூவ் ஆயிருக்கு.
ஆமாங்க.
அதுக்காக தான் நாங்க ஓட்டு போடுறோம்.
ஆ,
ஆனா பணத்துக்காக நாங்க ஓட்டு போடல. இப்போ இந்த ஆ- ஆட்சி வந்த பிறகு இந்த இருதயபுரம் இம்ப்ரூவ் ஆயிருக்குப்பா. அது ஒண்ணுதான் அவங்க எங்களுக்கு செய்திருக்கு நன்மை.
எல்லாருமே காங்கிரஸ்க்கு தான் போடுறதுப்பா.
நம்ம காங்கிரஸ் சார்பா வந்து கேவி கௌதம் என்று நிற்க வச்சிருக்காங்க. காங்கிரஸ் பார்ட்டி சார்பா கேண்டிடேட்டு இருபத்தி ஆறாம் தேதி எலெக்ஷன் இருக்குது. இப்போ வந்து என்னன்னாக்கா நம்ம காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் உங்களுக்கு வந்துருக்குதுங்களா லேடிஸுங்களுக்கு? இல்லை, கரெக்டாக சொல்லுங்கம்மா. ரெண்டாயிரம் ரூபாய் கரண்ட் பில் ஃப்ரீ இருக்குதுங்களா? ரேஷன் காசு வந்துருக்குதுங்களா? காங்கிரஸ் ஓட்டு போடலன்னா என்ன ஆகுதுன்னாக்கா வேற யாருக்குன்னா மாற்றி போட்டாக்கா இந்த ஸ்கீம் வந்து ஸ்டாப் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு ப்ராப்ளம் ஆகிடுது. அதனால வந்து நம்ம வந்து சீரியல் நம்பர் ஒன்று கை சிம்பலுக்கு இருபத்தாறாம் தேதி ஓட்டு போடணும். அதனால வந்து எம்எல்ஏ சார்பாகவும் கவுன்சிலர் சார்பாக நாங்கள் வந்து உங்ககிட்ட வந்து ஓட்டு கேட்டு வந்துக்கிறோம். இதனால வந்து என்னன்னாக்கா உங்களுக்கு இந்த ஸ்கீம் எல்லாம் ரீச் ஆகிறதால வந்து எல்லாருக்கும் நன்மை தான் இருக்குது. வேற நம்ம மாற்றி போட்டால் அந்த ஸ்கீம் வந்து கிடைக்காது.
அப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து இங்கே நம்ம இன்ட்ரெஸ்ட் பின்னாடி வந்து இண்டஸ்ட்ரியல் டவுன்ஷிப் வேறு எம்எல்ஏ வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து நம்ம கேஜிஎஃப் வந்து இல்லைன்னா கூட ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சாயிரம் பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு எல்லாருக்குமே ஒரு திட்டம் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து எவ்வளோ வாலிபர்ஸ் இருக்கிறாங்க, அவ்வளோ வாலிபர் டெய்லி ட்ராவல் போகிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் கூட வந்து வேலை இங்கேயே இதாகிறதுக்கு பண்ணியிருக்கிறாங்க.
எதுவுமே கொடுக்கல. இந்த பத்து வருஷத்துல கவர்மெண்ட் காசு நம்ம ஒரு ரூபாய் யாராச்சும் பார்த்துருக்கோங்களா? யாருமே இல்லை. அது அப்போ நம்ம காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் இந்த ஸ்கீமை கொடுத்துருக்கு. கரண்ட் பில் நம்மளுக்கு ஆயிரம் ரூபாய் வரும், ரெண்டாயிரம் ரூபாய் வந்து நின்றுச்சு, இல்லை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கூட வரட்டும் கரண்ட் பில் நம்மளுக்கு ஃப்ரீ பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்க சொன்ன அஞ்சு கேரண்டியும் நம்மளுக்கு ஃப்ரீ பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ரேஷன் காசு எல்லாருக்கும் வருதுங்க. பஸ்ஸுக்கு யார் யார் யூஸ் பண்ணுகிறீங்களோ தெரியலங்க, பட் எங்கே போனாலும் பஸ்ஸும் நம்மளுக்கு ஃப்ரீ இருக்குது. போல இன்னும் ஒரு நாலு அஞ்சு கேரண்டிஸ் சென்ட்ரல்ல நம்மளுக்கு காங்கிரஸ் கவர்மெண்ட் இருந்தால் தான் இன்னும் அஞ்சு கேரண்டிஸ் கொடுத்துருக்காங்க. லேடிஸ்க்கு இதே மாதிரி குடும்ப தலைவிக்கு ஒன் லேக் வரைக்கும் நம்மளுக்கு வருஷத்துக்கு கொடுக்குறோன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
ஒரு லட்சம்
இதெல்லாமும் சரி இல்லை, இப்போ இப்போ வந்து இருக்கிற ரெண்டாயிரமோ அந்த அஞ்சு பெனிஃபிட் ஸ்கீமும் நம்மளுக்கு கண்டினியூ ஆகணும் இன்னும் ஃபைவ் இயர்ஸ்னா சென்ட்ரல்ல நம்ம கவர்மெண்ட் இருக்கணும். ஏன்னாக்கா ஃபர்ஸ்ட் இப்போ சென்ட்ரல்ல ஆப்போசிட் கவர்மெண்ட் வந்தால் ஏம் அவங்களது என்னங்கோ நம்ம ஸ்கீம்ஸை கொடுத்து அதை வந்து கட் பண்ணோன்றது தான் அவங்க அவங்க ஏமே. அதனால நம்ம வந்து மீண்டும் இதில் இன்னும் ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு ரெண்டாயிரம்ன்றது ஒரு சின்ன விஷயம் இல்லை. இப்போ என்னோட கணவரே நான் இன்னைக்கு கேட்டுட்டு வர மாதம் கேட்டால் இல்லை முடியாது என்கிட்ட இல்லை, இப்போ கேட்டால் நான் எங்கேருந்து திடீர்னு கேட்டால் எங்கே போகணுன்னு வாங்க. அந்த அந்த மாதிரி நம்மளுக்கு கவர்மெண்ட்லேருந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் யாரும் கேட்காம கொள்ளாமல் நம்மளுக்கு தான் கொடுக்குறாங்கன்னா நம்ம வந்து அது ஒரு நல்ல விஷயம் தான். அது நம்ம அதை ப்ரொமோட் பண்ணணும், என்கரேஜ் பண்ணணும். இதை கண்டினியூ ஆகணும்னா தயவு செஞ்சு எல்லாரும் நம்பர் ஒன் காங்கிரஸ்க்கு ஓட் போடுங்க. ஹாஸ்பிட்டல் வந்து இத்தனி காலத்துக்கு இவ்வளோ வயசு எல்லாருக்குமே ஆயிருக்கும். ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு ஹார்ட் ப்ராப்ளம்னு வரும்போது குப்பம் போகணும், இல்லை கோலார் போகணுமா இருந்துச்சு. இப்போ அப்படி இல்லைங்க. நம்ம ஊர்லேயே இது ஜெய் ஜெய்தேவ் ஜெய்தேவ் ஹாஸ்பிட்டலுக்கு லிங்க் பண்ணியிருக்காங்க.
ஜெய்தேவ் அட்டாச்சு
இங்கே நம்ம ஸ்கேன் எடுத்தோம்னா இல்லை இசிஜி எடுத்தோம்னா நம்மளுக்கு ரிப்போர்ட் அங்கேருந்து வருது.
பத்து நிமிஷத்தில்
நம்மளுக்கு டென் மினிட்ஸில் அங்கேருந்து ரிப்போர்ட் வந்து எமர்ஜென்சி நம்மளுக்கு இன்ஜெக்ஷன் ஒரு ஹார்ட் அட்டாக் ஆயிடுச்சுன்னா அந்த இன்ஜெக்ஷன் போடணும், நம்ம நம்ம கோலார் போகணும். அதுக்குள்ளேயே பாதி வழியில் நிறைய பேருக்கு உயிரே போயிடும். அந்த மாதிரி தான் ப்ரொசீஜர் இவ்வளோ நாளாக நம்ம போயின்னு இருந்தோம். இப்போ அதை அந்த நடக்கக்கூடாதுன்றதுக்காக எம்எல்ஏ மேடம் ரிஸ்க் எடுத்து நம்மளுக்கு ஹார்ட்டுக்கு ஹார்ட் ஹாஸ்பிட்டல்னு ஒரு ச தனி பிளாக் கட்டி அதை ஓப்பன் பண்ணி இப்போ நம்மளுக்கு திடீர்னு ஏதாச்சும் ஒன்றானா டுவெல் தௌசண்ட் எயிட்டீன் தௌசண்ட் ஆகுங்க நியர்லி அந்த இன்ஜெக்ஷன் வெளியே போனோன்னா. இல்லாதப்பட்டவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி உயிர் போகக்கூடாது அனாவசியமான்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்பிட்டல் நம்மளுக்கு திறந்து வச்சு கொடுத்துருக்குறாங்க. அதே போல் இண்டஸ்ட்ரியல் அப் எலெக்ஷன் முன்னாடி சொன்னாங்க அவங்க கேன்வாஸ் பண்ணும்போது, இதுக்கு முன்னாடி ஃபைவ் இயர்ஸ் பிஃபோர் கூட மேடம் வந்து நம்ம நம்ம ஊர்ல லேண்ட் இருக்கு, இண்டஸ்ட்ரீஸ் வரணும்னு சொல்லிட்டு ரொம்ப முயற்சி எடுத்தாங்க.
இந்த அமௌண்ட் போட்டுக்கிறாங்க இருபத்தி ரெண்டு கோடி.
இப்போ நம்ம ஸ்டேட்லேயே காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்ததுனால அந்த பத்து மாசத்துல அந்த லேண்டை வந்து இண்டஸ்ட்ரீஸ் ஒதுக்கி வச்சு டுவெண்ட்டி த்ரீ க்ரோர்ஸ் வந்து twenty three nearly twenty three crores வந்து அதை இண்டஸ்ட்ரீஸ் டெவலப் பண்ணுறதுக்கு நம்ம செஷனில் வந்து பேசி இந்த வாட்டி நம்ம பட்ஜெட்டில் ஒதுக்கி வச்சுட்டாங்க.
Twenty two point
ஆர்டர் காப்பி எடுத்தாச்சு ஃபர்ஸ்ட் ஆர்டர் இருக்கு காமிச்சாங்க.
இன்னும் ஒரு சிக்ஸ் மந்த்ஸில் அந்த ப்ரொசீஜரும் ஸ்டார்ட் ஆகி இண்டஸ்ட்ரீஸ் கட்ட ஆரம்பிப்பாங்க. அதில் பெயிண்டர்லேருந்து கூலிக்காரங்கலேருந்து இப்போ மேஸ்திரிங்களுக்கும் கட்ட ஆரம்பித்தா பெயிண்டர்லேருந்து கொளுத்து வேலை செய்கிறவங்கலேருந்து அது முடிஞ்ச பிறகு educated daily வேஜஸ்க்கும் வேலை இருக்குது.
Daily wages daily wages
அதே மாதிரி அது ஓப்பன் பண்ணிட்டா எஜுகேட்டட் கிராஜுவேட்ஸ்க்கும் வேலை இருக்குது. இப்போ காலையில் நம்ம இப்போ சம்மர் ஓகே, வின்டர் சீசன் வந்தாக்கா நாலு மணிக்கு ஏஞ்சி ட்ராவல் பண்ணோம், திரும்பி நைட் ஒம்பது மணிக்கு வந்து சொன்னால வந்து சேரணும். காலையில் ஏஞ்சி போகும்போது திரும்பி பசங்க நம்ம வீட்டில் இருக்கிற பசங்க குழந்தைங்க வீட்டுக்கு வரதுக்குள்ளேயே அப்பா வீட்டுக்கு வரதுக்குள்ளேயே தூங்கிடுவாங்க. அப்பா முகத்தையே பார்க்க முடியாது ட்ராவல் பண்ணும்போது. அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. அதே நம்ம பொட்ட பசங்க கூட இப்போ யாருமே படிக்க வைக்காம இல்லை, எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் நம்ம பசங்களுக்கு எஜுகேஷன் கொடுத்தே கொடுக்குறோம். அப்படி இருக்கும்போது எஜுகேஷன் முடிச்சிட்டாலும் ஒரு டிகிரி வாங்கிட்டாலும் இங்கே வேலை இல்லை, இண்டஸ்ட்ரீஸ் இல்லை, ஃபேக்ட்ரிஸ் இல்லை, கம்பெனிஸ் இல்லைன்றதுனால பெங்களூர் ட்ராவல் பண்ணோம். பெங்களூர் ட்ராவல் பண்ணும்போது அங்கே ஒரு பிஜி எடுத்தால் கூட ஒரு எயிட் தௌசண்ட் போயிடுது. அதே மாதிரி இல்லை ட்ராவல் பண்ணனால நம்மளுக்கு நைட் ஷிஃப்ட் கூட இருக்குது ஐடி கம்பெனி கம்பெனிஸில் ட்ராவல் பண்ண டைம் இருக்கிறது இல்லை. அதனால நம்ம பசங்களை படிக்க வச்சு கூட நம்ம வீட்லயே வச்சுங்கிற மாதிரி ஆயிடுது. அதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னா நம்ம மேடம் வந்து இப்போ இன்னும் ஒரு த்ரீ மந்த்ஸ்ல ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா இங்கேயே நம்ம பசங்க வேலைக்கு போகலாம், படிச்சுட்டு வீட்டில் இல்லாமல் பெம்மல் பக்கத்தில் இங்கே ட்ராவல் பண்ணிட்டு இப்படியே வரலாம். கோவிட் டைம்ல கூட இந்த ட்ராவலிங் ப்ராப்ளம்னால எவ்வளோ பேருக்கு வேலை போயிடுச்சு. ஏன்னா டிரான்ஸ்போர்ட் ஸ்டா ஸ்டாப் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே நம்ம ஊரில் வேலை இருந்துச்சுன்னா கம்பெனிஸ் இருந்தால் நம்ம பசங்க இங்கேயே வேலைக்கு போயிட்டு இங்கே நம்ம டைமோட வீட்டை வந்து சேருவாங்க. அதனால தயவு செஞ்சு இத்தனை வருஷம் இல்லாத மாற்றம் கேஜிஎஃப்ல இப்போ ஆயிருக்குன்னா அது நம்ம எம்எல்ஏ மேடம்னாலேயும் காங்கிரஸ் கவர்மெண்ட்னால மட்டும்தான். தயவு செஞ்சு நம்பர் ஒன் காங்கிரஸ்க்கு ஓட் பண்ணுங்க.
நாலாயிரம் ரூபாய் மாசம்னா வருது ரேஷன் கார்டு. அந்த மாதிரி எந்த கவர்மெண்ட் செஞ்சிச்சு? அது அதுக்காக நான் சொல்ல வர்றது, பார்த்து ஓட்டு போடுங்க. நம்மளுக்கு வந்து வார்டு கவுன்சிலரும் சரி, தண்ணி வசதியும் சரி, ரோடு வசதியும் சரி, கரண்ட், இந்த லைட்டிங் எல்லாமே, கிளீனிங் எல்லாமே நல்லா பண்ணாராப்ல.
காங்கிரஸ் தான் போடுவோம். காங்கிரஸ் தான் கேரண்டி.
மாரியம்மா கோயிலுக்கும் காங்கிரீட் ரோடு போட்டுக்கிறாரு. இந்த இதுதான் கோயிலுக்கு இந்த திருவிழாவோட முடிஞ்சிட போகுது. அதுக்கப்புறம் கட்டுறதுக்கும் அவர் மூலியமா நம்ம ரெடி பண்ணிக்கிறோம். அந்த மாதிரி பண்ற ஆளுங்களை, உழைக்கிறவங்கள தேர்ந்தெடுங்க.
இப்போ உழைச்சி அவங்க ஷாலினியம்மாவை எடுத்துட்டுக்கிறோம், எம்எல்ஏவும் எடுத்தாச்சு. இப்போ எம்பிக்கு நம்ம ஓட்டு போட்டு காங்கிரஸுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்.
எம்பிக்கு நீங்க ஒரு சான்ஸ் கொடுங்க. அவங்க மூலியமா வந்துக்கிறாங்க, நல்லவங்க வந்துக்கிறாங்க. அவங்க மூலியமா அவங்களை நம்பி நீங்க ஓட்டு போட்டாக்கா உங்க ஃபியூச்சர் நல்லா இருக்கும். அவ்வளவுதான்.
இல்ல, நான் கேரண்டி கொடுக்குறேன்.
ம் ரைட் ரைட் எல்லாம் ஒரு வாட்டி கை தட்டி காங்கிரஸ் போறது.
அவங்களுக்கு தான், அவங்களுக்கு தான்.
அவ்வளவுதான்.